Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஆல்டோ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த காருடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் Alto K10 VXI model car விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2012 மாடலுங்க. Owner single owner. வண்டியில் ஏசியும் அவைலபிளாக இருக்குங்க. சென்ட்ரல் லாக் அவைலபிளாக இருக்குது. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங், விண்டோவில் பவர் விண்டோங்க. டயர் எல்லா டயருமே புதிய டயர்கள் தாங்க. மேட் நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கிற வண்டி தாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் Alto K10 VXI model car தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.